அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு உங்களுக்கு அரணாய் இருந்து உங்களை காத்தருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருளால் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் சிம்மத்தில் சூரியன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் குலதெய்வத்தின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு புதன் மூன்றாம் இடத்தில் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகம் பெறுகிறாருங்க. அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்தில் அவர்தான் அதிபதி. சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்கு. எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை, ஒரு சிலருக்கு வீடு வாகன யோகமும் அமைய இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுனராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நண்பர்களால் நிச்சயம் ஆதாயம் உண்டுங்க. தகவல் தொழில்நுட்பத்தில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. சிலர் சுய தொழில் ஆரம்பிக்கும் முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவி மற்றும் வேலை வாய்ப்பு உண்டுங்க. மேலதிகாரிகளால் அங்கீகாரமும் கிடைத்து மகிழக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோக விஷயத்தில் சிலருக்கு பதவி உயர்வு உண்டுங்க. பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு ஆதாயமான வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் வேலை செய்பவர்கள், அதாவது உங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது அவசியங்க. உங்களுடைய அணுகுமுறை சிக்கலை தந்துவிடும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குரு என்பதால் பணத்தை கையாள்வதில் மிகுந்த கவனமாக இருப்பது அவசியங்க. குறிப்பா அலுவலக பணங்களை கையாளக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லதுங்க. அதுவும் பொது பணம் என்றால் கணக்குகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுக்கு கெட்ட பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உடன் வேலை பார்க்கும் எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. அவர்களுடைய சொந்த விஷயங்கள்ல நீங்கள் தலையிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகளை சற்று அதிகமாக இருக்குங்க. அதே ஜென்ம ராசியில் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால் வருமானம் திருப்திகரமாக நீடிக்கும். கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவது சற்று தாமதப்படுங்க. காரணம், ஜென்ம ராசியில் குரு பகவான் இருப்பதால சுப காரியங்கள்ல சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்ட பின்னரே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் வரனை நிச்சயிப்பதற்கு முன் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. அதே போல் பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு ஆகியோருடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் திடீர் செலவுகள் பணம் விரயமாகுங்க. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடுங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து ஒன்றை நீங்கள் விற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குங்க. அதனால் கவனமாக இருங்க. என்னதான் சொத்தை விற்றாலும் அதற்கு இரண்டு மடங்காக வேறொரு இடத்தில் நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதால் வேலை சுமை அதிகமாக இருப்பினும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பது உறுதிங்க. தற்காலிக பணியாளர்கள் அவர் அவரது வேலையில் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க இந்த மாதத்துல. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குது. இடைத்தரகர்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு லாபமும் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. அதே போல் புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமான ஒரு காலகட்டமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல முதல் மூன்று வாரங்கள்ல கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல மனதை செலுத்துவது சற்று சிரமமாக இருக்கும். சோம்பலும் களைப்பும் உடலை வருத்துங்க. புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கம் அதிகரிக்கும். நான்காம் வாரத்திலிருந்து உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய முழு கவனமும் கல்வியில் செல்லுங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தி நல்ல ஒரு மதிப்பெண் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாயும் மற்ற கிரகங்கள் இக்காலகட்டம் முழுவதும் சாதகமாக இல்லைங்க. அதிக வெயிலினால் பயிர்கள் வாடி வதங்கி சேதப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர் பற்றாக்குறை சற்று கடுமையாக இருக்குங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் அவற்றின் சிகிச்சைக்காக செலவுகள் ஏற்பட இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் அமையிருக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலன்களை பாதுகாக்கும் சுக்கிரன் குரு ஆகிய இருவரில் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு வருமான பற்றாக்குறை ஏற்படாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் கர்ப்ப கிரகத்தில் எரியும் தூண்டா விளக்கில் சிறிது நெய் சேர்த்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.